Welcome to M S K Life Clinic Foundation. தொழிலதிபர்கள் ஏன் வளர்ச்சி அடைகிறார்கள், பிறரால் ஏன் வளர்ச்சி அடைய முடியவில்லை? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. எங்களுடைய M S K Life Clinic Foundation தொழில் சேவை நிறுவனங்கள் வளர்ச்சியடைவுக்காக சிறப்பு செயல்முறை செயல் திருத்த பகுப்பாய்வு ஆலோசனை வழங்கி வருகிறது. எங்களுடைய msk formula படி ஒருவர் உங்களிடத்தில் ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்குறாரு உங்களை சந்திப்பதற்கென்றால், அவர் வந்து தன்னை வளர்ச்சி அடைய வைப்பதற்காக முதல் அடி எடுத்துள்ளார் என்று பொருள். அதே போல் இரண்டாவதாக உங்களுடைய கன்சல்டன்சிக்கு அவர்கள் ஃபீஸ் என்று சொல்லக்கூடிய கட்டணத்தை செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வளர்ச்சி அடைவதற்கு விருப்பமாக உள்ளார்கள் என்று பொருள். மூன்றாவது, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் அவர்கள் உங்களோடு இணைந்து ஒரு கோர்ஸை எடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்கன்னா, கோர்ஸ் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அவர்கள் வந்து உங்களுடைய வளர்ச்சி சார்ந்த செயல்முறைகளையும் வளர்ச்சிக்காக நீங்கள் செய்ய வேண்டிய நீங்கள் சொல்லக்கூடிய விதிமுறைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டார்கள் என்று பொருள். இவை இல்லாமல் ஒருத்தர் உங்களிடத்தில் தொடர்பு கொள்கிறார் என்று சொன்னால் அவருடைய நேரத்தை போக்குவதற்கு உங்களிடத்தில் வருகிறார். நீங்களும் அவர்களோடு இணைந்து பேசுவதில் பெருமை அடித்துக்கொண்டு நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று பொருள். ஆகவே msk formula படி அப்பாயின்மெண்ட் ஃபிக்சேஷன் என்பது வளர்ச்சியுடைய முதல்நிலை. கன்சல்டன்சி ஃபீஸ் கொடுப்பது அவர்கள் விருப்பமாக உள்ளார்கள் வளர்ச்சி அடைவதற்கு என்று பொருள். மூன்றாவது, ஒரு கோர்ஸை கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸை அவர்கள் எடுக்க தயாராகிவிட்டார்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லும் உரிமையை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் அவருடைய வளர்ச்சிக்காக அவர்களுக்கு பலவிதமான செயல்முறை நடைமுறைகளை சொல்வதற்கு அனுமதி வாங்கிவிட்டீர்கள், அவர்களும் அனுமதித்து விட்டார் என்று பொருள். அதை பற்றிய விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு.
M S K Mindset Knowledge.
Welcome to M S K Life Clinic Foundation. வளங்களை பயன்படுத்தாமல் இருப்பது ஒரு உளவியல் பாதிப்பு. ரிசோர்ஸ் என்று வளங்கள் என்று சொன்னால் என்ன? மனிதனுடைய ஆரம்ப காலத்தில் நில வளங்கள், அது நீர்வளம். அதிலிருந்து அடுத்து விவசாயங்களை உற்பத்தி செய்து அதன் மூலமாக வரக்கூடிய விளை பொருள் வளம். பின்பு படிப்படியாக பல்வேறு ரிசோர்ஸை நாம் தெரிந்து கொண்டிருப்போம். ஆனால் இன்றைய தினம் பெரும்பாலானவர்கள் தன்னை சுற்றியுள்ள மனித வளத்தை பயன்படுத்தாமல் இருப்பது மிகப்பெரிய வாழ்வியல் ஆதாரத்துக்கான சிக்கலாக மாறிவிடுகிறது. சமீபத்திய ஆய்வு, ஒருவருக்கு வயதாகிவிட்டால் மனித வளங்களை பயன்படுத்த தெரிவதில்லை, மனித வளங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஆலோசனையும் எடுத்துக்கொள்வதில்லை. இப்பொழுது ஒரு கேள்வி வரலாம், மனித வளத்தை எவ்வாறு பயன்படுத்துவது?
இது இரண்டு வகையில் பார்க்கலாம். தொழிலதிபர்கள் மனித வளத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்றால், அவர்களுக்கு வேலைக்காக, அதாவது அவர்களுடைய மனத்திட்டத்தில் உள்ள செயலை முடிப்பதற்காக, செய்து முடிப்பதற்காக மனித வளத்தை பயன்படுத்துகிறார்கள். அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு வேலை என்று சொல்கிறோம் அல்லது பணி என்று சொல்கிறோம். இப்படி ஒரு தொழிலதிபர் தன்னுடைய உற்பத்தி திறனை, வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மனித வளத்தை பயன்படுத்துகிறார். பெரும்பாலானவர்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்களோடு இணைந்திருப்பார்கள். ஆனால் அந்த தொழிலதிபர்களை இவர்களுக்கு வளமாக பயன்படுத்த தெரியாது. பெரும்பாலானவர்கள் ஏன் இப்படி ஆகிறார்கள் என்று ஆய்வு செய்யும் பொழுது, ஒரு உயர்ந்த கட்டிடம் அருகே ஒரு ஸ்டார் ஹோட்டல் பக்கத்தில் இருப்பதை ஒருவர் பெருமையாக கருதி கொள்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய மன பாதிப்புத்தான். அதே போலதான் பெரும்பாலான மனிதர்கள் தொழிலதிபரோடு இணைந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய வளத்தை கேட்க வெட்கப்படுவார்கள், அவர்களோடு இணைந்து செயல்பட வெட்கப்படுவார்கள். ஆனால் அவர்கள் இவர்களை எப்போ பார்த்தாலும் அதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் மனித வளத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாகவே மாறிவிடுகிறார்கள். தான் அருகில் இருந்து தான் ஒரு மிகப்பெரிய கட்டிடத்தில் அருகில் இருந்து கொண்டு எப்படி தன்னை பெருமையாக கருதுகிறார்களோ அதே போல பணி பல மனிதர்கள் அவர்கள் தொழிலதிபர்கள் அருகில் இருப்பதை ஒரு மிகப்பெரிய பெருமையாக கருதி கொள்கிறார்கள். தொழிலதிபர்கள் சொன்ன வேலையை செய்து கொடுப்பதில் இவர்கள் பெருமையாக கருதி கொள்கிறார்கள். எப்படி ஒரு தொழிலதிபர் மனித வளத்தை பயன்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் அவர்களுக்கு மனித வளமாகவே மாறிவிடுகிறார்கள் என்கிறது ஒரு ஆய்வு. அப்படி பார்க்கும் பொழுது நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், ஒரு மனிதன் வெற்றியடைவதற்கு அனைத்து மனிதர்களோடும் இணைப்பு இணைப்பு என்ற வலைப்பின்னலில் இணைந்திருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலானவர்கள் இணைந்திருக்கிறார்கள், வளத்தை பெறுவதில்லை. பெறுவதற்கு எது தடையாக உள்ளது? நம்மளை நாம் அவர்களிடத்தில் கேட்டால் அவர்கள் தப்பாக நினைத்து விடுவார்களோ என்று தவறாக நினைத்து கொள்ளுதல் ஒரு வகை. இன்னொரு வகை, ஏன் அவர்கள் நம்மை புரிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்வார்கள் என்று இன்னொரு வகை. இன்னொரு வகை, எதுவுமே கேட்டால்தான் கிடைக்கும் என்பது இயற்கை விதி, எதையும் பயன்படுத்தினால்தான் அது பயன் பொருளாக மாறும் என்பது இயற்கை விதி. ஆனால் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு நாம் செய்து கொடுத்து விட்டோம் அல்லவா, அவர்கள் நமக்கு செய்வார்கள் அல்லவா என்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வேலை இவர்களுக்கு செய்வதல்ல. அவர்கள் வளத்தை பயன்படுத்துகிறார்கள், இவர்கள் வளத்தை பயன்படுத்த மறுக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து பாவம் புண்ணியம் என்ற கணக்கிலேயே வாழ்நாளை கழித்து விடுகிறார்கள். அதுதான் சமீபத்துடைய ஆய்வு என்னென்னா, வயதாக வயதாக வளங்களை பயன்படுத்தும் தன்மை, அறிவு அணுகுமுறை குறைந்து விடுகிறது. ஆகவே வயதான வயதாக எப்படி முன்னேற வேண்டும் என்பதை புரிந்து கொண்டவர்களால் தொழிலதிபர்கள் தன்னுடைய வயது ஆக துறை சார்ந்த நிபுணர்கள் என்றால் அந்த துறையில் தேர்ச்சி பெற்ற நிபுணர்களை வைத்துக் கொள்கிறார்கள். சமீபத்தில் ஒரு தொழிற்சாலையில் தொண்ணூத்தஞ்சு வயதுள்ள ஒரு ஜப்பான் நாட்டு ஆலோசகரை அழைத்து வந்து அவங்களுடைய கன்சல்டேஷன் ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அது மல்டி நேஷ்னல் கம்பெனி. அந்த கம்பெனிங்கிறது உற்பத்தி சார்ந்தது, அதாவது எந்திர உற்பத்தி சார்ந்தது. இதற்கான கன்சல்டேஷன் சார்ஜ் எவ்வளோனா பர் டே டென் லேக்ஸ். ஆச்சரியமாக இருக்கும், பத்து லட்ச ரூபாய் ஒரு நாளைக்கு. அப்படின்னா எவ்வளோ நேரம் கன்சல்டேஷன் கொடுவாங்கன்னா இரண்டு மணி நேரம். இதோடு சேர்ந்து அவர்கள் தங்குவதற்கும் அழைத்து வருவதற்குண்டான ஏற்பாடு செலவுகள் தனி. இப்படி ஒரு வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ எத்தனை கோடிகள் வந்து ஆலோசனைக்காக பயன்படுத்துகிறார்கள். இதுதான் தொழிலதிபர்கள் முன்னேறுவதற்கான வழி. பல பேர் சாமானிய நிலையில் இருந்து கொண்டே எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற மனநிலையில் வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். சில சமயத்தில் அவர்கள் வளத்தை பயன்படுத்தாததை ஒரு குறையாக எண்ணாமல் இயற்கையினுடைய விதி என்று விதியின் மீது குறை கூறிக்கொண்டு நொந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற சிக்கல்கள் தான் இன்றைய வளத்தை பயன்படுத்தாதவர்களுக்கு அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. மனித வளம் என்பது அறிவை பயன்படுத்துவது, உழைப்பை பயன்படுத்துவது, அறிமுகத்தை பயன்படுத்துவது, அவர்களுடைய தன்னை சுற்றியுள்ள வளங்களை பயன்படுத்தாமல் இருப்பது பல நேரங்களில் தொழிலதிபர்கள் தோல்வியடைந்து விடுகிறார்கள். ஆகவேதான் வளத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதற்காகவே எங்களுடைய M S K life clinic foundation human capital, அதாவது மனித முதலீடு என்பதை உருவாக்கியுள்ளது. உங்களுடைய திறனை அதிகப்படுத்த அல்லது நம்முடைய செயல்பாட்டில் உள்ள குறைபாட்டை கண்டறிவதற்கு தினமும் உளவியல் ரீதியான பகுப்பாய்வு ஆலோசனையை எங்கள் நிறுவனம் தொழிலதிபர்களுக்கும் சிஇஓ என்று சொல்லக்கூடிய முதன்மை அலுவலர்களுக்கும் செய்து வருகிறது. ஆகவே வெற்றி என்பது தொடர் முயற்சி. தொடர் முயற்சி என்பது முறையாக அறிவியல் ரீதியாக இருக்க வேண்டுமே தவிர நமக்கு தெரிந்த வழியில் வகையில் இருந்தால் அது வெற்றியை கொடுக்காது. ஆகவே வளங்களை பயன்படுத்துவோம், வளமாக வாழ்வோம். ஒருவரை பயன்படுத்துவது என்பது அவருக்கு தீங்கு இழைப்பதல்ல, அவரையும் நம்மையும் வெற்றியடைய வைப்பதுதான் வெற்றியாளர்களுடைய மூல ஃபார்முலாவாக உள்ளது. வளங்களை பயன்படுத்துவதற்கு முதலில் வந்து சொல் தொடர் பகுப்பாய்வு தேவை. ஒரு சொல்லை எவ்வாறு தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறோம், அந்த சொல்லை பயன்படுத்தும் பொழுது நம்முடைய நோக்கத்தை எவ்வாறு தெளிவுபடுத்துகிறோம். பலருக்கு தன்னுடைய சேவை என்ன என்பதை வெளிப்படுத்த தெரியாது.
நாங்கள் பல தொழிலதிபர்களை பல்வேறு ஆய்வுக்கு அழைத்ததில் ஒரு சிலர் மட்டும் ஏன் வெற்றியடைகிறார்கள் என்று சொன்னால், தங்களிடம் உள்ள ரிசோர்ஸ் என்றக்கூடிய ஆதாரங்களையும் வளங்களையும் பிறரிடத்தில் விளக்கமாக சொல்ல தெரியாது அல்லது வியாபாரமாக சொல்ல தெரியாது. ஒரு விஷயத்தை விளக்கம் சொல்லிக்கொண்டே வாழ்வது என்பது வேடிக்கை, அதை வியாபாரமாக்குவது என்பதுதான் வாடிக்கையாளரை உருவாக்கும் ஒரு உளவியல் நுட்பம். பெரும்பாலானவர்கள் தகவலை கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைந்து விடுகிறார்கள். தகவலை விற்பனை செய்வதில் அவர்களுக்கு யுக்தி தெரியவில்லை. அதை செய்வதை தவறு என தங்களுக்குள் கற்பனை செய்து கொண்டு வாழ்கிறார்கள். இதுதான் பெரும்பாலான தொழிலதிபர்கள் சேவையை செய்பவர்கள் தோல்வியடைவதற்கான உளவியல் காரணம். தன்னை சுற்றி எப்பொழுதும் நல்ல முன்னேறக்கூடிய எண்ணத்தில் உள்ள ஆலோசகரை வைத்துக் கொள்வதுதான் ஒரு நிறுவனம் வெற்றியடைவதற்கான காரணம். ஒரு தனி மனிதனுடைய நடத்தை என்பது ஒழுக்க நடத்தை என்பதாக நாம் மனதில் கற்பனை செய்துள்ளோம். ஆனால் வியாபார நடத்தை என்பது ஒரு தனித்துறை. அதே மாதிரி ஒரு பொருளை விற்பதற்கு என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், அதே மாதிரி தன்னுடைய சேவையை விரிவுபடுத்த என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டும். ஒரு சில தொழிலதிபர்கள் சார் எங்களிடத்தில் அனைத்தையும் அனுபவித்து விட்டு அவர்கள் எந்த விதமான கட்டணத்தையும் செலுத்துவதில்லை என்று குறைவிட்டு கொண்டார்கள். ஆனால் நாங்கள் என்ன உலகத்துக்கு விழிப்புணர்வு செய்கிறோம் என்று சொன்னால், உங்களை நீங்கள் அப்படித்தான் அறிமுகப்படுத்தி உள்ளீர்கள். ஒரு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை எடுத்துவிட்டு யாரும் அதற்குண்டான தொகையை கொடுக்காமல் வெளிவருவதில்லை. ஆனால் எப்பொழுதெல்லாம் யாரெல்லாம் இவ்வள இலவசமாக ஒரு சேவையை செய்கிறார்களோ அவர்கள் தான் இலவசமானவன் என்பதை மறைமுகமாகவும் நேரடியாகவும் பிறருடைய மனதில் பதிய வைக்கிறார்கள் என்று பொருள். எப்போதுமே இலவச சேவைக்கு மக்கள் மதிப்பு கொடுப்பார்கள். எதுக்கு தெரியுமா? பயன்படுத்துவதற்கு. அந்த இலவச சேவையாக தன்னை உலகத்துக்கு ஒருவர் அறிமுகப்படுத்தி விட்டார் என்றால் அவரை நிச்சயமாக மக்கள் இலவசமாக பயன்படுத்துகிறார்களே தவிர அவரை பயன்படுத்துவதற்கு கட்டணம் உண்டு என்பதை மக்கள் மறந்து விடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டவர்கள் தான் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக உருவாகி விடுகிறார்கள். இப்பொழுது நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கை தரம் மாறிவிட்டது எப்படி என்றால், அதுக்கு தான் பர்சனல் பிராண்டிங், ப்ரொஃபஷனல் பிராண்டிங் என்பதை வைத்துள்ளோம். அதனால தான் எங்களுடைய நிறுவனம் வந்து M S K life clinic foundation corporate professional forum என்பதை உருவாக்கியுள்ளது. எங்களுடைய நிறுவனம் பல தொழிலதிபர்களுக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு சிறப்பு வளர்ச்சி ஆலோசனை வழங்கி வருகிறது என்பதை நாங்கள் விழிப்புணர்வாக உங்களுக்கு எடுத்துக் கூறுகிறோம்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
Knowledge.
M S K life clinic foundation.